தமிழகத்துல உள்ள ramanathapuram தொகுதியில யாருப்பா வின் பண்ண போறா இப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தாங்க ரொம்ப அதிகமா வந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு தொகுதி வந்து ஸ்டார் தொகுதியா வந்திருக்கு. பாஜக சார்பா OPS அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. திமுக கூட்டணி சார்பா ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருக்கிற நவாஸ் கனி அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா ஜெயபெருமாள் வந்து போட்டியிடுறாரு. இதனால இவங்க மூணு பேர்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். சோ இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருக்கிற நவாஸ் கனி அவர்கள் தாங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்கு. ஏன்னா அவர் ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருக்காரு. இது மட்டும் இல்லாம போன தேர்தல்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்து வாங்கி வின் பண்ணியிருந்தாரு. இதோட வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளோட ஆதரவு எல்லாமே வந்து இருக்கிறனால நவாஸ் கனி அவர்கள் வந்து போன தடவை வின் பண்ண மாதிரி இந்த தடவையும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்கு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்ப OPS அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து இல்லையா, அவர் வின் பண்ண மாட்டாரா அப்படின்னு வந்து கேட்கலாம். OPS அவர்களுக்கும் வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஏன்னா போன தேர்தலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதே ramanathapuram தொகுதியில வந்து பாஜக சார்பா நயினார் நாகேந்திரன் வந்து போட்டிட்டாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருந்தாரு. இதே அமமுக சார்பா போட்டியிட்ட ஏடிஎன் ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருந்தாரு. சோ இவங்க ரெண்டு பேரோட வாக்குகளை வந்து சேர்க்கும் போது நவாஸ் கனியோட வாக்குகளை விட அதிகமா தான் வந்து வருது. அதனால அந்த ஓட்டுகள் அப்படியே வந்து சிந்தாம செதறாம விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா OPS அவர்கள் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம ramanathapuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் OPS அவர்களுக்கு வந்து கேஸ்ட் ஓட்டும் அதிகமா விழுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜகவும் இந்த தொகுதியில எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்காங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தனித்து போட்டியிடும் போது கூட ramanathapuram தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்து வாங்கியிருக்காங்க. அதனால பாஜகவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செப்பரேட் வாக்கு வங்கி வந்து இருக்கு. பாஜக கூட ஓபிஎஸும் தினகரனும் வந்து சேரும்போது இன்னும் அவங்களோட வாக்கு வந்து வாக்கு வங்கி வந்து அதிகமாகி இந்த ஒரு தொகுதியில வந்து OPS அவர்களும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இவங்க ரெண்டு பேரை பத்தி மட்டும் வந்து சொல்றீங்க, அதிமுகவோட வேட்பாளரான ஜெயபெருமாள் அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு வாக்கு வங்கி இருந்தா கூட தேனி தொகுதியில அதிமுக என்ன ஒரு நிலைமையில வந்திருக்காங்களோ அதே மாதிரி ஒரு நிலைமையில தாங்க ramanathapuram தொகுதியிலே வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வாக்குகள் இருந்தா கூட அந்த வாக்குகள் வந்து மேக்சிமம் OPS அவர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அந்த மாதிரி டிரான்ஸ்பர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக வந்து ramanathapuram தொகுதியில மூணாவது இடத்துக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ramanathapuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க போட்டி வந்து நவாஸ்கனி அவர்களுக்கும் OPS அவர்களுக்கும் தாங்க. இவங்க ரெண்டு பேர்ல தான் யாராவது ஒருத்தர் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்து வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் வந்து என்னன்னா, அவர் வந்து சுயேட்சையா வந்து போட்டிடுறாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து என்ன சூழ்ச்சி பண்ணிருக்காங்கன்னா, அதே OPS பேர்ல வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு பேரை வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணி போட்டியிட வந்து வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி வந்து இருக்கிறனால நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப OPS அவர்கள் வந்து ரெட்டலை சின்னத்துல போட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடிட்டு நிறைய பேர் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆனா இவர் வேற சின்னத்துல வந்து போட்டிட்டனால இவர் பேர் மட்டும் இருந்தா பரவாயில்ல, கீழே நிறைய பேர் பேர் இருக்கும்போது நிறைய பேர் என்னப்பா இத்தனை OPS இருக்குன்னு சொல்லிட்டு வேற யாருக்காவது ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனாலதான் எப்பயுமே அரசியல்ல சின்ன முக்கியம் அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப சின்ன மட்டும் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட வந்து சேர்த்தாலே போதும், அதை வந்து பார்த்து மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க. இதனால OPS அவர்களுக்கு என்ன ஒரு சவால் வந்திருக்குன்னா, எப்படியாவது அவங்களோட சின்னத்தை வந்து கூடிய சீக்கிரம் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தே வந்து தீரணுங்க. அந்த மாதிரி சின்னத்தை வந்து மக்கள் மனசுல பதிய வச்சா மட்டும்தான் OPS அவர்களால வந்து சாதிக்க முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ramanathapuram தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.